பிள்ளையாரே பிள்ளையாரே
யானை மோகம் யானை முக பிள்ளையாரே பிள்ளையாரே அரசடி என்ற விநாயகனே
பிள்ளையார் பிள்ளையாரே சங்காரி சங்காரி பிள்ளையாரே பிள்ளையார்.
பிள்ளையாரே பிள்ளையாரே. இருபது பேர் இருந்தானே அங்க சாத்தி கதவு அடைச்சார், தங்கம் பண்ண போட்டு அடைச்சார், இறுக்கி கதவு அடைச்சார்.
ஆமாம். சரி. ஆமாம்.
ஈரம்மன்னே
கோட்டராஜா.
தங்காயி அன்னமார தேடி நீ வேற போய்க்கோ, நாங்க ஒரு காலம் வர மாட்டோம்.
ஆம். போனால் போ, வரமாட்டோம் அம்மா.
ஆனா என்ன சொல்லி தங்காயி நங்க மதனிக்கு வழி மறைச்சாங்க வள்ளின்னு சொல்லி.
வள்ளின்னு சொல்லி மறுத்துட்டாங்க.
அப்படி வர மறுக்கையிலே தங்கச்சி பார்த்தாங்க, அன்னமார தேடி வீரமலை போனோம்னா அன்னமார இடத்துல நம்மளும் மாண்டு போயிருவோம்.
ஆமாம். ஏ. ஆமாம். உண்மைதான்.
அன்னமார் மாண்டு மடிஞ்சிருந்தாங்கன்னா நாம இங்க இருந்தோம்னா இல்லையா, அன்னமார் சம்சாரம் ரெண்டு பேரும் விட்டு போட்டு போனோம்னா இப்படி வடநாட்டு வீதியில போனா கூட போறாவாரு பொன்னர் கொண்டாட்டி சங்கர் கொண்டாட்டி போறாவாரு என்று சொல்லி நாட்டு மக்கள் பேசுவாங்க.
ஆ. ஆமாம். ஏ. அடடா. ஆம். பேசுவார்களே.
வல்லவன் பொண்டாட்டி வழியெல்லாம் தெரிகிறாவார், நல்லவன் பொண்டாட்டி நாடெல்லாம் தெரிகிறாவார் என்று சொல்லி எங்க அண்ணமார கேவலமாக பேசுனா எங்க அண்ணமார் சாமியரோ காரம் பொறுக்காத காரால குலத்துல பிறந்தவர்கள், சொல்ல பொறுக்காத சூரிய குலத்துல பிறந்தவையோ.
அடடா. சீரே அவர். ஆம். ஆமாம். பிறந்தவர்கள். ஆமாம்.
அப்பேற்பட்ட அண்ணமார நாட்டு மக்கள் கேவலமாக பேசுனா ஐயோ அண்ணனை பார்த்து நாடு கிடைக்குமே, நல்ல ஸ்தலமெல்லாம் பேசுமே, ஊரு கிடைக்குமே, உற்ற ஸ்தலங்கள்லாம் பேசுவாங்கன்னு சொல்லி அப்ப நங்க மதனிகளுடைய
அடடா. ஐயோ. ஆமாம். ஆமா. சரி.
என் தங்கா உறவியானவர்கள் நங்கமதனை கொண்டு போடலாம் என்று சொல்லி அக்கனிச்சர மாலையை கட்டி வீசுறாங்க.
ஆம். சரி. ஆம்.
அக்கனிச்சர மாலையை கலட்டி பட்டோர கோலமாக வீசுறாங்க.
கோட்டை மேல இருக்கிறாங்க. ஆமாம்.
அப்படி வட்டோர கோட்டமாக வீசுகின்ற பொழுது அப்ப வட்டோர கோட்டையானதானே ஆனா என்ற பத்தினியா பத்தினியா வேண்டையிலே வேண்டையிலே
ஆமாம். அடடே. அம்மா வேண்டாயிலையா வேண்டாயிலையா
பட்டூர் கோட்டையெல்லாம் பத்தினல்லோ பத்தி
இந்த பத்தினியா பத்தினியா வேண்டாயிலையா வேண்டாயிலையா
வேண்டையிலே வேண்டையிலே
இந்த பட்டோரே பட்டோரே எரியவார் எரியவார்
பத்தினியால் வேண்டையிலே பட்டோர கோட்டையெல்லாம் பத்தி எரியுது, உத்தமையால் வேண்டையிலே பட்டோர கோட்டையானது ஓங்கி எரியுது.
எரியுது. ஆம்.
அப்ப தங்காய் பார்த்தாங்க. ஆனா ஐயோ எங்க அண்ணமாருடைய மாலை எல்லாம் தானே இந்த கத்தி சாத்து
ஆம். ஏ. அம்மா.
கத்தி சாத்தி மாறி எல்லாம் மாறி எல்லாம்
ஆமா.
கலஞ்சூழந்தியாவை தங்கவை தங்கம்
ஆமா.
கத்தி சாத்தி
ஆமா.
இடிஞ்சூழந்தே தங்கவரி தங்கம்
ஆமா.
சாமி கத்தி சாத்து மாறி எல்லாம் கலஞ்சூழுந்து வேகுது போ, இட்டி சாத்து மாறி எல்லாம் இடிஞ்சுழுந்து.
ஆ. சரி.
அப்ப தங்கா உரை பார்த்தாங்க.
ஆ.
ஓ, அண்ணனுடைய அரக்கத்து மாலையெல்லாம் தானே கத்தி சாத்தும் மாலையெல்லாம் கலஞ்சுழுந்து வேகுது,
வே. அட.
வேகுதுவார்.
சாத்தும் மாலையெல்லாம் இடிஞ்சுழுந்து வேகுதே.
ஆமா.
ஆனா விட்டா ஏதாவது காத்தடிச்சா கூட இந்த தீயானது போய் புடிச்சா ஏழை மக்கெல்லாம் மாண்டுவிடும், பத்தி
ஆ ஆமா
மாட்டி விடுவார்கள்.
எறிவே.
ஆமா.
ஆமா ஆஹா ஆமா ஆமா
அதனால இந்த அக்கினி அவிகிட்டு என்று சொல்லி தங்காய் மாயவர் வேண்டாங்க.
ஆமா.
வேண்டினார்கள்.
அன்னமார் சமசாரங்கள் தானே கற்பு நெறிந்த வராம கற்போடு இருக்கிறது மெய்யானா
சரி.
மெய்யா இருந்தார்.
மெய்யானால்
அண்ணன் கட்டிய மங்களிய வேகாம இருக்கட்டும், நங்கமார் முந்தானை சேரக வேகாம இருக்கட்டும்
இருக்கட்டும்
இருக்கட்டும்.
இருக்கட்டும்
என்ன சொல்லி தங்காய் எம்பெருமா மாயவரை வேண்டி
வேண்டி அழைக்கிறார்.
வேண்டி.
வருந்தினார்.
ஆம்.
அப்ப வருண பகவான் வந்து ஒழிகிறார்.
ஆஹா
பொழிகிறார்.
வந்து ஒழிகின்ற பொழுது
ஆமா.
சரி.
அக்கினியாவது அவிழ்ந்து அவிஞ்சு போச்சு,
அவிழ்ந்து விடுகிறது.
ஆமா.
அக்கினி அவிஞ்சு போச்சு.
சரி.
அப்ப தங்காவருயானவர்கள்
சரி.
ஆஹா ஆ
ஆனா அரக்கு திரு ஆலயக்குள்ள போய் பார்க்கிறேன்,
அட.
கையிலே
அண்ணமார் வேண்டிய பிரகாரமே அண்ணன் கட்டிய மங்கலியமும் தங்கையின் முந்தானை சேரக வேகாம இருக்குது.
பிரகாரமாக. ஆ.
ஆமா.
இது கண்ட தங்கச்சி அடடா
சரி.
ஆ
எங்க நங்க மாதிரி உண்மையிலுமே கற்புடைய மங்கை காணான் தேவிதான்.
தேவிதான்.
ஆனா நீதிகள் தவறாமல் நிச்சயங்கள் மாறாமல் நங்கமார் கற்போட இருந்திருக்கிறாங்களே என்று தங்காயி இந்த அக்கா நங்கமார்களுக்குத்தானே ஈவகாரியம் முடிக்க வேணும் என்று சொல்லி அங்கம் பொறுக்கி ஆத்திலே விட வேணும், காகமாமுனிக்கு சாதம் பொங்கி படைக்க வேணும் என்று சொல்லி இந்த கர்ம காரியத்தை எல்லாம் முடித்தார் தங்காய்.
ஆமா. மாறாமல் ஆஹா. ஆமா. ஆஹா. ஆமா. ஆஹா. ஆமா. படைக்க வேண்டும். ஆமா. சாரி.
கர்ம காரியத்தை எல்லாம் முடித்து விட்டு அன்னமார தேடி போகலாம் என்று புறப்படுகின்ற பொழுது அனுப்பென்று அனுப்பென்று தானும் கூட வாரமனு புறப்படுறாங்க.
ஆஹா. போகலாம் ம் ம் சாரி.
அப்ப சொன்னாங்க தங்காய், ஐயோ என் கூட நீங்க வாரமனு புறப்படுறீங்களே, அன்னவார் வீரமலக்காட்டுல மாண்டு இருந்தா நானும் அங்க மாண்டு மடிஞ்சு போயிருவேன்.
ம் ஆமா. ஆமா.
அங்க வந்து நீங்க என்ன பண்ணுவீங்க?
ஆமா.
தாயோட பிள்ளையோட போய் சேர்ந்து உத்தாரமாக வாழுங்கடி, நான் மட்டும் புறப்படுறேன்.
ம் வாழுங்க. ஆமா.
இருந்தாலும் அண்ணன் கட்டிய மங்களியம் இருக்குது, நங்கை முந்தாணி சேரகம் இருக்குது.
ம் ஆமா.
என்னிடத்துல இதுவரைக்கும் அடைக்கலமாக வாழ்ந்தீங்க, நான் உங்களுக்கு தானக்கு என்னிடத்துல ஏதோ ஒரு பொருள் இல்லாட்டியுமே இதைய கொடுக்கறேன்.
ஆமா. ஆமா.
இந்த முந்தாணி சிறகை மங்களியத்தையும் வச்சு வருடம் போற கூட கொண்டாடி வாங்க.
ஆமா. வாருங்கள்.
கொண்டாடி வந்தீங்கன்னா உங்களுக்கு களி உள்ள வரைக்கும் கராள மக்கள் வாழ்கிற வரைக்கும் ஒரு காரணமாக விளங்கும் என்று சொல்லி தங்கச்சி அண்ணன் கொடுத்த வாக்கு இன்னைக்கு வழியாக கொண்டாடி வந்துகிட்டு இருக்கிறோம்.
விளங்கும் ஆமா. ஆ
என்ன கொண்டாடி வாரோம்?
புடவைக்கார் நோம்பியாகவும் மங்களிய நோம்பியாகவும் கொண்டாட்டி வாரம்.
ஆமா, ஆடி மாசம் வந்ததுனா மார்கழி மாசத்துல இப்படி கொண்டாடி வாரதுனால அன்னைக்கு தங்கா கொடுத்த வாக்கு இன்னைக்கு குடி வழங்கிட்டு இருக்குது.
ஆமாங்க.
தங்கச்சி அப்படி எல்லாம் கொடுத்து விட்டு அன்னவார் நான் தேடி போறேன் எனது அங்காய் புறப்பட்டு வடக்கு முகமாக வருகிறாங்க.
ஆ ஆஹா.
அப்படி வடக்கு நோக்கி வருகின்ற பொழுது வண்டி அழைச்சு போட்டு போன நந்தாவனம் பூந்தோட்டம் இருக்குது.
ஆ ம்
ஆனா அன்னவார் இருக்க வரைக்கும் நம்மளுக்கு ஏதோ ஒரு ஆபத்து வராது.
ஆமா.
இன்னைக்கு அன்னவார் மாண்டு விட்டாங்க. நான் வித்த நகரத்தை போட்டு போனோம்னா நம்மளுக்கு ஆபத்து வந்துடும்ல, இந்த நகையெல்லாம் கழட்டி தீர்த்த கிணத்துக்குள்ள போட்டு போலாம் என்று சொல்ல தங்கச்சி போட்டிருந்த நகரத்தை எல்லாம் கழட்டி தீர்த்த கிணத்துக்குள்ள போட்டாங்க.
ஆமா. ஆமா. சரி. போட்டாங்க.
போட்டுட்டு தங்கச்சி முக்காடு போட்டு அன்னவார தேடி புறப்படுறாங்க.
ஆஹா.
ஆ
அன்னைக்கு நாம வீரமலை போகிறேன்னு சொன்னேன்.
ஆமா.
சரி.
வீரமலையில போய் தங்காகணத்துல வாட்டு படைக்கையில தங்கச்சி எப்படி நகரத்தை எல்லாம் கழட்டி போட்டு போனாங்க.
ஆமாம். ஆ.
அது போல
ஆ.
பாடி பாடி போவர்க்கு பாடி பாடி போவர்க்கு பால் மங்காளம் பழைய பக்கீரம் போவர்க்கு சுபமங்காளம். சுபமங்காளம் ஜெயமங்காளம் ஜெயமங்காளம் சுபமங்காளம். சாமி என்று வடசேவை இத்தோடதான ரத்தினால் அவனுக்கு நடத்தி வைக்கும்.